சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. கடனாக கொடுத்த பணத்தை திரும்ப பெறுவதற்காக பலரும் கஷ்டப்பட்டு இருப்போம். அவர்கள் கொடுத்த இடத்திலிருந்து அந்த பணம் வராததால் குடும்பத்திலும் மனதிலும் பலவிதமான குழப்பங்களுக்கு ஆளாகி நிம்மதியற்ற சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர்கள் பல பேர் இன்றும் இருக்கிறார்கள். உங்களை ஏமாற்ற நினைப்பவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் கொடுத்த பணத்தை தேடி வந்து திரும்ப கொடுக்க நாம் சொல்ல வேண்டிய வாரா பணத்தை வரவழைக்கும் பைரவரின் மந்திரத்தை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. கஷ்டப்பட்டு சம்பாதித்து பணத்தை சேர்த்து வைக்கும் எண்ணத்தில் பலரும் உழைத்து கொண்டு இருக்கிறார்கள். ஏதோ ஒரு சூழ்நிலையில் தெரிந்தவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் சேமித்து வைத்த பணத்தை கொடுத்துவிட்டு திரும்பவும் அந்த பணத்தை பெறுவதற்காக போராடி கொண்டு இருப்பவர்களும் இருக்கிறார்கள். கொடுத்த பணத்தை வாங்கியவர்கள் வாங்கிய பணத்தை திரும்ப கொடுக்க நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் அவர்களிடமிருந்து கொடுத்த பணத்தை திரும்ப வாங்குவதற்கு எந்த ஒரு பைரவரின் மந்திரத்தை சொல்ல வேண்டும் என்பதை பார்ப்போம். இந்த பைரவரின் மந்திரத்தை சொல்வதற்கு முன்பாக முதலில் ஒரு வெள்ளை நிற சிறிய துணியை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் சிறிதளவு வெந்தயம், சிறிதளவு கருப்பு எள், சிறிதளவு கல்லுப்பு மூன்றையும் போட்டு இந்த துணியை நன்றாக மூட்டையாக கட்டிவிடுங்கள். இந்த மூட்டையை உங்கள் வீட்டின் தென்மேற்கு மூலையில் வைக்க வேண்டும். இதை நாம் மூட்டையாகவும் வைத்துக் கொள்ளலாம் அல்லது ஒரு சிறிய கிண்ணத்தில் போட்டும் வைத்துக் கொள்ளலாம். இதை மாதத்திற்கு ஒரு முறை மாற்ற வேண்டும். இதில் இருக்கக்கூடிய பொருட்களை கால்படாத இடத்தில் போட்டுவிட்டு புதிதாக மாற்றி வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பைரவருக்காக வீட்டிலேயே ஒரு விளக்கேற்றுங்கள். ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெயை ஊற்றிக்கொள்ளுங்கள். பிறகு மிளகுகளை இருபத்தி ஏழு என்ற எண்ணிக்கையில் ஒரு வெள்ளை துணியை போட்டு அதை திரியாகவே மாற்றி அதை நல்லெண்ணெயில் போட்டு தீபமாக விளக்கேற்ற வேண்டும். இப்பொழுது திரையில் தெரியும் பைரவரின் மந்திரத்தை ஒன்பது முறை சொல்லுங்கள். ஓம் பைரவாய வித்மஹே ஹரிஹர பிரம்மாத்மகாய தீமஹி தன்னோ ஸ்வர்ணாகர்ஷண பைரவ பிரச்சோதயாத். எளிமையாக வீட்டிலேயே இந்த பைரவரின் வழிபாட்டை செய்து இந்த மந்திரத்தை சொன்னாலே போதும். ஸ்வர்ணாகர்ஷண பைரவரின் அருளால் ஏமாற்ற நினைப்பவர்களாக இருந்தாலும் சரி, பணத்தை கொடுக்க முடியாத சூழ்நிலையில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, விரைவிலேயே உங்களை தேடி வந்து பணத்தை தந்து விடுவார்கள். அனைவருக்குமே உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம் மகா பெரியவா போற்றி.